அடிக்கடி காலையில் எந்திரிக்கும் போது snooze button அழுத்துறீங்களா? நீங்கள் snooze button அழுத்துறதுனால உங்களுக்கு தூக்கம் என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், சுறுசுறுப்பாகன்னு நம்பிட்டு இருக்கீங்களா? முற்றிலும் தவறுங்க. அடிக்கடி snooze button அழுத்துறவங்களுக்கு நிறையா மனச்சோர்வு, அப்புறம் வந்து உங்களுக்கு குழப்பம், இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகம் தான் ஆகுது. அவங்களுடைய தூக்கம் கெடுது அப்படின்னு ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஏன் பார்த்துருவாங்க. நம்ம ஸ்லீப்பில் நாலு ஸ்டேஜ் இருக்குங்க. அது ஒரு நாலஞ்சு சைக்கிளாக வரும், சரிங்களா? N one, N two, N three, அப்புறம் ஆர்இஎம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இனிஷியலாக ஒரு லைட் ஸ்லீப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஹார்ட் ரேட்லாம் ஸ்லோ ஆகிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த தூக்கம், அதில் தான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி பலமாகும், முக்கியமான ஹார்மோன்கள், க்ரோத் ஹார்மோன்லாம் சுரக்கும். இதை வந்து உங்களுக்கு என் த்ரீ ஸ்லீப்னு சொல்லுவோம். நாலாவது ஆர்இஎம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கனவு அதெல்லாம் வரும். இது எல்லாமே ஒரு சைக்கிள். இந்த ஒரு சைக்கிள் வந்து தொண்ணூறு நிமிஷத்துலேருந்து நூற்றி பத்து நிமிஷம் இருக்குங்க ஆவரேஜாக. ஸோ ஒரு தூக்கத்தில் ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்குறோம்னா இதில் இந்த சேம் சைக்கிள் இந்த நாலு ஸ்டேஜ் இந்த மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு வாட்டி ரிப்பீட் ஆகும், சரிங்களா? இதுதான் ஒரு நல்ல தூக்கம். நீங்க காலையில இம்மீடியட்டா நீங்க snooze button அழுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஃபிராக்மெண்டட் லைட் ஸ்லீப்புக்கு போவீங்க. அப்படின்னா என்னதுங்க? ஸோ நம்ம உடம்பு வந்து நம்ம பெரிய ஒரு ஸ்லீப் சைக்கிளுக்கு போக போறோம்னு நினைக்கும், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போவோம். ஆனா வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல மறுபடியும் அலாரம் அடிக்கும், டப்புன்னு அந்த ஸ்னூஸ்ல இருந்து வெளியே வந்துடும். ஸோ திரும்ப திரும்ப ரிப்பீட்டு ரிப்பீட்டுங்கிற மாதிரி உங்களுக்கு நாம அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கே போய் போய் வெளியே வருவோம். இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா கரெக்டான ஒரு தூக்கம் வராது. ரெண்டாவது ஸ்லீப் இனர்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில எழுந்திரிச்சோடனே அப்படியே ஒரு மனக்குழப்பமா இருக்கும். இது வந்து ப்ரொலாங் ஆகும். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி அடிக்கடி snooze வைக்கிறவங்களுக்கு அந்த அன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகள் சரியா பண்ண முடியறதில்லை அப்படின்னு தெரிய வந்துருக்கு. ஸோ இதுக்கான முக்கியமான காரணம் என்ன? மெயின் காரணம் சரியான தூக்கம் இல்லாதது தான் அடிக்கடி snooze button அழுத்துறதுக்கான காரணமே. ஸோ நீங்க சரியான தூக்கம் இருந்துச்சுனாவே அடிக்கடி snooze button அழுத்த வேண்டிய தேவையே இருக்காதுங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம் டக்குன்னு ஒரு அலாரம் அடிக்கும், எந்திரிச்சு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சரியா தூங்காதவங்க தான் snooze button அழுத்திட்டு அழுத்திட்டு உங்களுக்கு படுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு அஞ்சு எளிய டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்கங்க. முதல்ல ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம், மிகவும் முக்கியம். ரெண்டாவது உங்களுக்கு நைட்டு நேரமா படுங்க, அதுவும் வந்து நைட்டு ஃபோன் பார்த்துட்டு படுக்காதீங்க. மூணாவது விஷயம் சிங்கிள் அலாரம் யூஸ் பண்ணுங்க, ஸ்னூஸுங்கிற ஆப்ஷனே இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. நாலாவது விஷயம் ஒரே டைம்ல தினமும் எந்திரிங்க. ஒரு நாளைக்கு ஆறு மணி, ஒரு நாளைக்கு எட்டு மணி, மாத்தி மாத்தி எந்திரிக்காதீங்க. அஞ்சாவது விஷயம் காலையில எந்திரிச்ச உடனே ஜன்னலை திறந்து கொஞ்சம் சூரிய வெளிச்சம் அது வந்து கண்ணில் வர மாதிரி பிரைட் லைட் பட்டுச்சுனாவே உங்களுக்கு அந்த மெலட்டானின் லெவல்ஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஒரு முழிப்பு வந்துடும். ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சிங் அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பழக்கத்தை பின்பற்றி உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கம் கரெக்டாக வந்துச்சுனாவே உங்களுக்கு இந்த snooze button அழுத்த வேண்டிய தேவையே இருக்காது, நல்ல தூக்கம் வரும். ஸோ அடிக்கடி snooze button அழுத்துறவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய தூக்கம் எப்படி இருக்குது, உங்களுடைய அடுத்த நாள் வேலை எப்படி சுறுசுறுப்பாக இருக்கா, எப்படி மாற்றங்கள் வந்திருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.